தூத்துக்குடி மாவட்டம் கீழ நாலு மூளைக்கிணறு கிராம மக்கள் கனமழை காரணமாக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள நிலையில் அரசு தங்களை கண்டுகொள்ளவில்லை என குற்றம் சாட்டியுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஐகோர்ட்டிடம் கேட்கலாம். ஐகோர்ட், அங்கு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்கள் தங்களுக்கு சரிவர உணவு மற்றும் நிவாரணப் பொருட்கள் வழங்கவில்லை என்று குற்றம் சாட்டுகின்றனர். ஏன் வழங்கவில்லை? இது தொடர்பான விவரங்களை முழுமையா சொல்லலாம்.
நிச்சயமாக சூர்யா, கடந்த இரண்டு நாட்களாக தென் மாவட்டங்களில் அதிக கனமழை வந்து பெய்தது. இதன் காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருச்செந்தூர் சுற்றுலா பகுதியில் உள்ள பல்வேறு கிராமப்புறங்களிலும் அதிக அளவு மழை நீரானது தேங்கியிருக்கிறது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் மற்றும் திருச்செந்தூர் சுற்றுலா பகுதிகளில் இதுவரை வரலாறு காணாத வகையில் அதிக அளவு கனமழையானது கொட்டி தீர்த்தது. இரண்டு நாட்களாக பெய்த தொடர் கனமழையால் திருச்செந்தூரில் செல்லக்கூடிய பல்வேறு சாலைகளின் வெள்ளப்பெருக்கு ஓடுவதால் சாலையில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக கிராமப்புறங்களுக்கு செல்லக்கூடிய அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளவும் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள கீழ நால்மூலைக்கிணறு, நடுநாள்மூலைக்கிணறு, நா முத்தையாபுரம், பிச்சிவிளை, காந்திபுரம் உள்ளிட்ட சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் போக்குவரத்து சரியான திருச்செந்தூர் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருப்பதால் அத்தியாவசிய தேவைகள் பூர்த்தி செய்வதற்காக கடுமையான சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இந்த இரண்டு நாட்களாக பெய்த தொடர் கனமழையால் நகர்ப்பகுதி மட்டுமல்லாது இது போன்ற கிராமப்புறங்களிலும் அதிக அளவு மழைநீரானது தேங்கியிருக்கிறது. கீழநாமூலைக்கிணறு பகுதியில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் ஆனது புகுந்ததால் சுமார் வீடுகளுக்கு சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளிலும் மழைநீரானது புகுந்திருக்கிறது. இதன் காரணமாக வீட்டு உபயோகப் பொருட்கள், அதாவது பிரிட்ஜி, மின்விசிறி உள்ளிட்ட அத்தியாவசிய உபயோகப் பொருட்களும் சேதமடைந்தது. பல்வேறு இரண்டு இருசக்கர வாகனங்களும் சேதமடைந்திருக்கிறது. அது மட்டுமின்றி ஆடு, மாடுகள் உள்ளிட்ட கால்நடைகளும் நீரில் சிக்கி உயிரிழந்திருக்கிறது. மேலும் இந்த இந்த பகுதியில் உள்ள பல்வேறு குடியிருப்புகளிலும் சுமார் இடுப்பு அளவுக்கு மேல் தண்ணீரானது சூழ்ந்துள்ளதால் இந்த பகுதியில் சேர்ந்த கிராம மக்கள் அங்கிருக்கக்கூடிய பள்ளிகளில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார். கடந்த ஞாயிற்றுக்கிழமையானது மழைப்பொழிவு அதிகம் இருந்த காரணம் காரணமாக அந்த கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் ஒன்று திரண்டு இந்த வெள்ளத்தில் சிக்கியுள்ள, அதாவது மழைநீர் அதிக அளவு தேங்கியிருக்க வீடுகளில் இருந்து முதியோர்கள் மற்றும் பெண்களை காப்பாற்றி அங்கிருக்கக்கூடிய பள்ளிகளில் தங்க வைத்துள்ளனர். மேலும் அவர்களுக்கு தேவையான உணவுகளையும் இளைஞர்கள் தயார் செய்து வழங்கி வருகின்றனர். அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இது தொடர்பாக அரசுக்கு இது தகவல் தெரிவித்தும் இது இதுவரை அரசு சார்பில் கண்டுகொள்ளவில்லை என்றும் புகார் கூறப்படுகிறது. இந்த பகுதி இரண்டு நாட்களாக அந்த வெள்ள நீர் காரணமாக பள்ளிகள் தங்க வைக்கப்பட்டுள்ள நிலையில் அரசு சார்பில் இதுவரை உணவு, பால் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் எதுவும் வழங்கப்படவில்லை. இதன் காரணமாக பொதுமக்கள் உணவின்றி மிகவும் தவித்து வருகின்றனர். இதன் காரணமாக அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் ஒன்று திரண்டு உணவு தயார் செய்து பொதுமக்கள் வழங்கி வருகின்றனர். மேலும் இரவில் அங்கேயே சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கை குழந்தைகளோடு அந்த பள்ளிகளில் தங்கியிருந்து வருகின்றனர். இதன் காரணமாக அரசு கண்டுகொள்ளாத காரணமாக குளிரில் கடுமையான குளிரிலும் பொதுமக்கள் மிகவும் பரிதவிப்புக்குள்ளாகி வருகின்றனர். அரசு இது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு முகாமில் தங்கி இருக்கக்கூடிய மக்களை சென்று சந்தித்து அவர்களுக்கு தேவையான பால், உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்க வேண்டும் என்றும், இரவில் தூங்குவதற்கு போர்வை உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகளையும் வழங்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. அரசு சுமார் இரண்டு நாட்களாக அந்த பள்ளியில் தங்க வைக்கப்பட்டுள்ள நிலையில் அரசு சார்பில் இதுவரை யாரும் பார்க்கவில்லை என்றும், தங்களுக்கு என்ன தேவை என்பதை தெரிந்து கொள்ள கூட வரவில்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். சூர்யா.
பொதுமக்களின் கோரிக்கைக்கு அரசு செவிசாய்க்கும் என்று நம்புவோம். விவரங்களுக்கு நன்றி ஐகோர்ட்.